ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, தில்லை வாழ் நடராஜனே.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு நாம் பேசுகின்ற வார்த்தைகளால் வரும் தீமைகளை பற்றியே இப்பதிவு. ஒருமுறை எனக்கும் எனது கணவருக்கும் வாக்குவாதம் வந்து அது முற்றிவிட்டது. சத்தியத்தை பற்றிய வாக்குவாதம். எனது கணவரோ கோபம் தலைக்கேறி இனிமேல் நான் விபூதியே இட்டுக்கொள்ள மாட்டேன், சாமியும் கும்பிட மாட்டேன் என்று கூறிவிட்டார். நானும் கோபத்தில் திருநீறு வைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டீர்கள், சாமியும் கும்பிட மாட்டேன் என்று விட்டீர்கள். அந்த தெய்வமே கதியென்று கிடக்கும் காலம் வருவதற்கு உங்களுக்கு வெகு நேரம் இல்லை என்று கூறினேன். மனம் எனக்கு ஆறவே இல்லை. மேலே இருப்பவர் காதில் விழுந்திருக்கும் அல்லவா? இது நடந்து ஒரு வருடத்தில் வீடு கட்டி துர்கா நகருக்கு குடிவந்தோம். தீவினை விளையாட ஆரம்பித்து விட்டது. வலுச்சண்டை அவரை தேடி வர ஆரம்பித்தன. குடும்ப தலைவருக்கு ஒரு சிரமம் என்றால் சும்மா இருப்பவர்களுக்கும் அது வந்துதானே ஆகும். சுயம்பு துர்க்கையின் மகத்துவத்தை பற்றி சொல்லிக்கொண்டு வருகிறேன் அல்லவா? துர்க்கையின் அன்பும் அரவணைப்பும் எனக்கு கிடைப்பதை உணர்ந்த காலகட்டம் அது. ஒரு பழமொழி சொல்வார்களே, மன்னன் செய்கின்ற பாவம் குடிமக்களை சேரும், குடும்ப தலைவன் செய்கின்ற பாவம் மனைவி மக்களை சேரும் என்று. அவர் அடைந்த துன்பங்களால் நாங்களும் துன்பப்பட்டோம். அப்பொழுதும் அவர் சாமி கும்பிடவே இல்லை. இப்படி இருக்கிறோமே என்ற எண்ணமும் அவருக்கு வரவில்லை. மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தன. இப்படியே ஐந்து வருடங்கள் சென்றன. அவர் சாமி கும்பிடுவதை விட்டதால் நான் தாயின் கோவிலே கதியென்று கிடந்தேன். தீவினைகளின் வெம்மை மறுபடியும் அவரை பற்ற அதன் கொடுமையை தாள முடியாமல் மறுபடியும் பக்த சிரோன்மணியாக மாறினார். அதோடு விட்டாரா சிவன்? எங்கள் ஊரில் உள்ள பவானியம்மன் ஆலயத்தில் உள்ள சிவபெருமான் அவரை தனக்கு பிரதோஷ காலங்களில் பூஜைகளை செய்யும் அர்ச்சகராகவும் மாற்றினார். அபிஷேகத்திற்குரியவற்றை ஒரு கூடையில் வைத்து தலையில் தூக்கி வைத்து கொண்டு வீட்டிலிருந்து ஆலயத்திற்கு வருவார். அப்போது ஈசன் என்ன நினைத்திருப்பார்? நீ என்னை மறந்த சில காலம் உன்னால் வினையின் சுமையை தாங்க முடியாமல் எனக்கு வேண்டியதை சுமந்து வருகிறாயா, வா வா மகனே என்று நகைத்திருப்பார்.
அவர் சிவனுக்கு அபிஷேகம் செய்யும்போது தேவார திருவாசகங்களை மிகவும் சத்தமாக பாடியபடியே செய்வார். அதை கேட்பதற்காகவே கூட்டம் வரும். என் அன்பு தோழியும் நானுமே அவருக்கு உதவி புரிவோம். ஆசிரிய பணியும் செய்து இதையும் சிரத்தையுடன் செய்தார். ஒரு முறை கூட பிரதோஷத்திற்கான நேரம் தவறாமல் இந்த பூஜைகள் நடந்து வந்தன. நாங்கள் எப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவித்தோம் என்பதைத்தான் துர்க்கையின் திருவிளையாடல் பதிவுகளில் சொல்கிறேன். கோபத்தால் பேசும் வார்த்தைகளால் வரும் துன்பங்களே நமக்கு மிகவும் அதிகம். இதனாலேயே எங்களது தீவினைகளை கழிக்க வந்த இடம் துர்கா நகர் என்றே எண்ணுவோம். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். இதைவிட நல்லது பேசாமல் இருந்து விடுவது. அதாவது அருணகிரியாரிடம் முருகப்பெருமான் திருவாய் மலர்ந்து சும்மா இரு சொல்லற என்றாரே, அப்படி இருந்து விட வேண்டும். ஒரு முறை என் கணவர் துன்பத்தால் மிகவும் துவண்டு போய் எனக்கு ஏதாவது வழியை சொல் என்று என் கைகளை பிடித்து கொண்டு அழுதார். அவர் இப்படி கேட்டவுடன் என்னால் தாங்க முடியுமா? என்னை விட வயதில் மூத்தவர் இப்படி சிறுபிள்ளையாய் மாறிவிட்டாரே என்று நானும் அழுதேன். சுயம்பு துர்க்கையம்மனை பற்றி நீங்கள் எழுதிய கவிதைகளையும் மகிஷ வதை விருத்தங்களையும் நாற்பத்தி எட்டு நாட்கள் அன்னையின் சன்னதியில் அமர்ந்து சொல்லி வாருங்கள் என்றேன். அவரும் ஆலயத்திற்கு சென்று அப்படியே செய்து வந்தார். அவர் பட்ட துன்பமும் ஆதவனை கண்ட பனியாய் மறைந்து போனது. இத்தனைக்கும் எங்கள் வீட்டில் காலங்காலமாய் சைவ திருமுறைகளை ஓதியே மங்கள நிகழ்ச்சிகள் யாவும் நடக்கும். இப்படிப்பட்டவர் வாயிலிருந்து தெய்வ நிந்தனைக்குரிய வார்த்தைகள் வரலாமா? ஒரு மனிதன் தீவினைகளின் தொகுப்பிற்கான வேதனைகளை அனுபவிக்கும் நேரம் வரும்போது என்னதான் பக்திமானாக இருந்தாலும் விதியின் பயனால் தீய சொற்கள் அவர்கள் வாயிலிருந்து வந்துவிடும். கூடுமான வரையில் நாம் யாரையும் சொல்லம்பு விட்டு காயப்படுத்தக்கூடாது. அதுவும் இறைவனையே அப்படி பேசலாமா? அதனால்தான் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று, இது வள்ளுவ பெருந்தகையின் கூற்று. என் சுயம்பு துர்க்கை ஆலயத்திற்கு வந்து ஒரு முறை கண்ணால் காணுங்கள், பிறகு உங்களுக்கே புரியும் அடியேன் உளறுவது ஏன் என்று. என்னை அவளே உளர வைக்கிறாள். நீ என்னை பற்றி ஏதாவது உளறிக்கொண்டே இரு, இதுதான் உனது பிறப்பு என்று. அன்பு நேயர்களே, நாமும் நல்லதையே உளறி அன்னையின் திருவருளால் நன்மைகளை அடைவோமாக. அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.